ஹாய், உலகத்திலேயே மிக குள்ளமான ஆடு எது? விடை கரும்பி. இந்த கொஷினை லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருவனந்தபுரம் கேரளாவில் இடுக்கின்ற மாவட்டத்தை சேர்ந்த பீர்மேடுன்ற பகுதியில் பகுதியை சேர்ந்த சேர்ந்த விவசாயி, அவருடைய பெயர் பீட்டர் லெனோ. இவர் தான் ஒரு ஆடு வளர்த்து வளர்த்துட்டு வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த ஆடோட பெயர் தான் கரும்பி. இதான் உலகிலேயே மிக குள்ளமான ஆடு. இது கின்னஸ் ரெக்கார்டு கூட பண்ணியிருக்கு. இந்த ஆடோடைய உயரம் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி மூணு அடி உயரம். இது கெனேடியன் பிக்மி வகையை சேர்ந்தது. இது இது இப்போ வந்து நாலு வயசு ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கேரளாவில் பிறந்த ஒரு பெண் ஆடு தான் இது. இப்போ இந்த ஆடு கர்ப்பமாக இருக்குது. இது போடுற குட்டியும் சாதனை புத்தகத்தில் இடம் பெறும்னு சொல்லிட்டு இதை வளர்க்குற பீட்டர் லெனு விவசாயி சொல்கிறாரு. இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.